வணக்கம் அன்பர்களே அஸ்ட்ரோசிரி சேனல் வாயிலாக நான் உங்கள் அஸ்ட்ராலஜர் டாக்டர் சத்தீஷ் கன்னிராசி அன்பர்களே புதன் பகவானை ஆட்சி வீடாகவும் திரிகோண வீடாகவும் உச்ச வீடாக கொண்ட இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த ஏப்ரல் மாதம் எப்படி இருக்கும் என்று பார்க்கும் பொழுது உங்களுடைய ராசிநாதன் லக்னநாதன் என்று சொல்லக்கூடிய புதன் பகவான் எட்டாம் இடம் என்கின்ற அட்டமஸ்தானத்துல போய் உட்கார்ந்திருக்கார் அப்ப எட்டாம் இடத்துல இருக்கும் போது மனம் ஏதாவது ஒரு குழம்பி கொண்டே இருக்கும் எது எல்லாமே இருந்தும் எதுவும் இல்லாத மாதிரி ஒரு ஃபீலிங்ஸை கொடுக்கும் எதிர்மறை எண்ணங்கள் நெகட்டிவ் தாட்ஸ் அப்படிங்கிறது இருக்கும் அதே சமயத்தில் கேதுவும் லக்னத்துல இருக்கிறதுனால ஏதாவது ஒரு ரூபத்தில் ஒரு குழப்பம் என்பது இருந்து கொண்டிருக்கும் என ராகு கேதுக்களினுடைய தொடர்புலவா சர்ப கிரகங்களினுடைய அல்லவா அப்போ சூரியன் திரையாதிபதி என்று சொல்லக்கூடிய சூரியனுடைய பார்வம் இருக்கிறதுனால ஹீட்டு உஷ்ணத்தன்மைங்கிறது இருக்கும் அப்போ தலை இருக்கும் அப்படிங்கிறது தான் அமைப்பு ஆனால் இந்த ஏப்ரல் பத்தாம் தேதிக்கு அப்புறம் உங்கள் ராசிநாதனான புதன் பகவான் ஏழாம் இடத்தில் அமர்ந்து கொண்டு நீசமாக இருந்தாலும் நீச பங்கமாக மாறி அந்த உங்களுடைய ராசியை பார்ப்பது மிக உயர்ந்த ஒரு நல்ல பலனை கொடுக்கக்கூடிய அமைப்பு ஸோ எதெல்லாம் கொண்டிருந்தீர்களோ எதெல்லாம் வழியை அனுபவித்துக் கொண்டிருந்தீர்களோ அது எல்லாமே கூடிய வாய்ப்புகள் இந்த ஏப்ரல் பத்தாம் தேதிக்கு அப்புறம் எந்த டிசிஷனை எடுக்க முடியல குழம்பமாகவே இருக்கு இதை செய்யலாமா அதை செய்யலாமா என்று முடிவெடுக்க முடியாமல் குழம்பிக் கொண்டிருந்தவர்கள் எல்லாம் இந்த ஏப்ரல் பத்தாம் தேதிக்கு அப்புறம் ஒரு தெளிவான முடிவு பிறக்கக்கூடிய வாய்ப்புகளை உருவாக்கும் அதே சமயத்தில் ராசியில கேது இருக்கிறதுனால எந்த ஒரு புதிய விஷயமாக இருந்தாலும் ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை யோசித்து செயல்படுத்தணும் அப்படிங்கிறத மட்டும் ஆழமாக மனதில் பதிய வைத்துக் கொள்ளுங்கள் இரண்டாம் அதிபதி அதாவது தனஸ்தானத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கர பகவான் இந்த மாதத்துல பார்த்தீங்கன்னா உச்ச பலத்துடன் வலிமையாக இருக்கார் அப்ப தனஸ்தானாதிபதி வலிமையாக இருக்கின்ற காரணத்தாலும் தன காரகன் என்று சொல்லக்கூடிய குரு பகவான் தனஸ்தானத்தை பார்க்கின்ற காரணத்தால தனத்தில் பிரச்சனை இருக்காது குடும்பத்துக்கு தேவையான தன வருவாய் கிடைக்கும் பொருளாதார ஏற்றம் கிடைக்கும் குடும்பத்தில் சுப காரியங்கள் செய்யக்கூடிய தன்மைகள் உங்களுக்கு சிறப்பாக இருக்கக்கூடிய தன்மை குடும்பத்தில் சின்ன சின்ன வாக்குவாதங்கள் சின்ன சின்ன குழப்பங்கள் பிரச்சனைகள் இருந்தாலும் அதை சமாளிக்கக்கூடிய ஆற்றலை தரும் பெண்கள் குறிப்பாக பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அலைச்சல் திருச்சல்கள் அதிகமாக இருக்கும் பட் எதையும் சமாளிக்கக்கூடிய ஆற்றலையும் தரும் மூன்றாம் அதிபதியாக இருக்கக்கூடிய அந்த செவ்வாய் பகவான் ஆறாம் இடத்தில் சனியோடு சேர்ந்திருக்கார் அப்ப என்ன இப்போ அதாவது இந்த மாதம் பார்த்தீங்கன்னா தொடக்கத்தில் மனக்குழப்பம் மூன்றாம் இடம் மனத்தை குறிக்கக்கூடிய இடம் தான் கன்ஃபியூசன் இருக்கத்தான் செய்யும் பிரயாணங்கள் அதிகமாக இருக்கக்கூடிய தன்மை கொஞ்சம் அலைச்சல் திரிச்சல்கள் இருக்கக்கூடிய தன்மை யாருக்கு ஜாமீன் கையெழுத்து மட்டும் போடக்கூடாது அப்படிங்கிறதையும் ஆழமாக மனதில் வைத்துக் கொள்ளுங்கள் அப்படி போட்டீங்கன்னா விளைவுகளை சந்திக்க நேரிடக்கூடிய வாய்ப்புகள் என மூன்றாம் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் ஆறாம் இடத்துல போய் சனியோட சேர்ந்து இருக்கிறதுனால பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்புகள் நான்காம் இடத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் எட்டாம் இடத்தில் அமர்ந்து கொண்டு நான்காம் இடத்தை பார்க்கிறார் எந்தெந்த இடம் பிரச்சனையாக இருந்தவர்கள் அல்லது இடம் விற்க முடியாமல் பிரச்சனைக்குரியதாக இருக்கிறது ஒரு இடத்தை விட்டா நம்ம ஏதோ ஒரு ஒன்று பண்ணலாம் அல்லது ஒரு வீடு வாங்கலாம் ஏதாவது இருந்தவர்களுக்கெல்லாம் திடீரென்று இடம் விற்பனையாக கூடிய பூர்வீகம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் அதாவது குறிப்பாக தாய் சம்பந்தப்பட்ட தொந்தரவுகள் பிரச்சனைகள் விலகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு ஒரு சிலர் வந்து தனது சொந்த ஊரை விட்டு வெளியூருக்கு செல்லக்கூடிய வாய்ப்பு தொழில் நிமித்தமாகவோ வியாபார நிமித்தமாகவோ இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது அதை குறிப்பாக குறிப்பாக பார்த்திங்கன்னா விவசாயத்தில் இருக்கக்கூடிய இந்த கன்னிராசி அன்பர்கள் இந்த மாதம் கொஞ்சம் அலைச்சல் திருச்சலாக இருந்தாலும் மாதத்தினுடைய பிற்பகுதியில் உண்டான லாபம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வகையில் இருக்கிறது ஐந்தாம் அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் ஆறாம் இடத்துல போயிருக்கார் அதாவது தனக்கு ரெண்டாம் இடத்தில் இருக்கிறதுனாலையும் ஐந்தாம் அதிபதியான சனி பகவான் ஆட்சி பலத்துடன் மூலத்திரியோட பலத்துடன் இருக்கிறதுனால குழந்தைகளுடைய நலன்கள் சிருப்திகரமாக இருக்கும் குழந்தைகளுடைய படிப்பு நன்றாக இருக்கக்கூடிய தன்மை குழந்தைகள் வெளிநாட்டில் படிக்கக்கூடிய யோகங்கள் என்பது இந்த காலகட்டம் என்ன படிக்கணும் என்று ஆசைப்பட்டுக் கொண்டிருந்தார்களோ அல்லது ஒரு சிலர் அரசாங்க எக்ஸாம் என்கின்ற உறுதிப்பாட்டுடன் இருக்கக்கூடிய இந்த கன்னிராசி என்பர்கள் அந்த எண்ணங்கள் ஈடேறக்கூடிய வகையில் அரசு சார்ந்த படிப்புகள் படிப்பதற்கும் அல்லது ஒரு வங்கியில் பணியாற்றக்கூடிய தன்மைக்கு அதற்கான எக்ஸாம் பண்ணுவதற்கும் இது உகந்த காலமாக இருக்கிறது சனி பகவான் ஏழாம் இடத்தில் செவ்வாயோடு சேர்ந்து இருக்கின்ற காரணத்தால் கடன் சார்ந்த விஷயத்தில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும் ஏன்னா இரண்டு பாவ கிரகங்கள் அங்கே இருக்கிறதுனால கடன் அதிகமாக கூடிய தன்மை தன்னுடைய கெப்பாசிட்டிக்கு மேலே கடன் வாங்கக்கூடாதுங்கிறத ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள் அதே சமயத்தில் எதிர்ப்பு பகைங்கிறது நிச்சயமாக இருக்கும் அப்போ எதிர்ப்பு சார்ந்த விஷயத்துக்கு போகக்கூடாது அதுக்குள்ள போனீங்க என்னாக உங்களுக்கு டென்ஷன் ஆவீங்க பிரச்சனை வருவதற்கான வாய்ப்புகள் ஆறாம் இடத்தில் சனி செவ்வாய் இரண்டு பேரும் அங்கே அமர்ந்து கொண்டு பனிரெண்டாம் இடத்தை பார்க்கறதுனால விரயஸ்தானத்தை பார்க்கறதுனால விரயமாகக்கூடிய தன்மை ஆனா என்ன யாரு நமக்கு தொல்லை கொடுக்கிறார்கள் என்பதை இனம் கண்டு கொள்ளக்கூடிய நிகழ்வுகள் இதுவரைக்கு இவர்கள் நல்ல நண்பர்களாக இருந்தார்கள் நன்றாக இருந்தார்கள் பட் பின்னாடி முதுகுக்கு பின்னாடி குத்துக்கின்ற அந்த அதாவது பின்னாடி இருந்து செய்பவர்கள் பார்த்தீங்கன்னா இப்ப இனம் கண்டக்கூடிய நிகழ்வுகள் உங்களுக்கு தென்படும் பட் அதை சமாளிக்கக்கூடிய ஆற்றல் என்பது உண்டு என ஆறுக்குரியவன் ஆறாம் இடத்திலே வலுப்பெற்றிருக்கின்ற காரணத்தால் எதிரிகள் அடையாளப்படுத்தி கொண்டு அவர்கள் உங்களுடைய புத்திசாலித்தனத்தால் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் ஏழாம் இடமான திருமணஸ்தானத்தில் ராகு அங்கு உட்கார்ந்து இருக்கார் பனிரெண்டாம் அதிபதி இருக்கின்ற காரணத்தால கணவன் மனைவிக்குள்ள கொஞ்சம் இணக்கத்தை உருவாக்கி கொள்ளணும் அன்பு பாசம் என்பதை ஏற்படுத்திக் கொள்ளணும் அதாவது கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரணையோடு செல்லணும் அப்படிங்கிறத ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள் பட் இருந்தாலும் அங்க சுக்கரன் இருக்கின்ற காரணத்தால கலத்திர காரகனான சுக்கரன் வலிமையாக இருக்கிறதுனால அதாவது கணவனாக இருந்தாலும் மனைவியாக இருந்தாலும் சொத்துக்கள் சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு கிடைக்கப்பெறக்கூடிய தன்மைகள் வேலை இல்லாத கணவன் அல்லது மனைவிக்கு பார்த்தீங்கன்னா வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் சிறப்பாக இருக்கிறது ஸோ மேக்சிமமான கிரகங்கள் ஆறு ஏழு எட்டுலேயே இருக்கார் ஸோ ஆறாம் அதிபதி வலிமை பெற்றிருக்கின்ற காரணத்தாலும் அங்கே செவ்வாய் பகவான் எட்டாம் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் ஆறாம் இடத்தில் இருக்கிறதுனாலையும் பனிரெண்டாம் அதிபதியாக இருக்கக்கூடிய அந்த சூரிய பகவான் இந்த மாதத்தினுடைய பிற்பகுதியில் எட்டில் போய் இருக்கின்ற காரணத்தாலும் மாதிரி அதிபதிகள் ஒன்று தொடர்பு ஏற்படுத்துறதுனால திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகளை ஏற்படுத்தக்கூடிய தன்மைகள் அப்போ ரொம்ப நாளா ஒரு பிரச்சனையாக இருந்து கொண்டே இருக்கிறது அந்த பிரச்சனைக்கு தீர்வு கிடைக்கலை என்று மன வருத்தத்தில் ஒரு அசிங்கம் அவமானம் இந்த மாதிரியான நிகழ்வுகள் இருந்து கொண்டிருந்தவர்களுக்கு அதிலிருந்து விடுதலை பெறுவதற்கான வாய்ப்புகளை உருவாக்கும் என ஆறு எட்டு பனிரெண்டு என்பது மறைந்தவன் அதாவது மறைந்த கிரகங்கள் இன்னொரு இடத்துல போய் இருக்கும்போது என்னாகணும் அது விபரீத ராஜயோகம் அதாவது அது வெற்றி பெறக்கூடிய தன்மையை உங்களுக்கு ஏற்படுத்திவிடும் ஸோ அந்த வகையில் அரசு சார்ந்த விஷயத்தில் தொந்தரவு பிரச்சனை ஸோ இந்த மாதிரி இருந்த விஷயங்கள் எல்லாம் வெற்றி பெறக்கூடிய தன்மை ஏன்னா பனிரெண்டாம் அதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன் இந்த காலத்தில் உச்ச பலத்தோட எட்டாம் இடத்தில் இருக்கின்ற காரணத்தால் நிச்சயமாக அரசு சார்ந்த விஷயத்தில் திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய தன்மை அதே சமயத்தில் ஒரு சிலர் அரசியல்வாதிகளுக்கு திடீர் புகழ் திடீர் அதாவது பதவி இந்த மாதிரியான தன்மையும் ஒரு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் இந்த காலகட்டம் உங்களுக்கு கிடைக்க பெறும் ஒன்பதாம் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கரன் வந்து நல்ல வலிமையாக உச்ச பலத்துடன் இருக்கிறதுனால ஒரு நல்ல பாக்கியம் திடீர் பாக்கியம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் தனம் அல்லது தொழில் அல்லது வியாபாரத்தில் அடுத்த நிலைக்கு அடுத்த பரிணாமத்துக்கு செல்லக்கூடிய தன்மை தகப்பனுடைய சொத்துக்கள் ஒரு சிலருக்கு திடீரென்று கிடைக்கக்கூடிய தன்மை அல்லது தகப்பன் மூலமாக அனுகூலம் ஆதாயம் கிடைக்கக்கூடிய தன்மை அதாவது ஒரு வீடு வாங்கணும் ஒரு இடம் வாங்குறதுல அது தகப்பனுடைய பங்கும் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய தன்மை பத்தாம் அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவான் எட்டில் இருந்து வேலை சார்ந்த விஷயத்தில் அழுத்தம் பிரஷரோடு இருந்து கொண்டிருக்கிறவர்கள் அதுவும் குறிப்பாக இந்த தகவல் தொடர்பு துறை கம்ப்யூட்டர் இந்த மாதிரி துறையில் இருக்கின்றவர்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதம் பத்தாம் தேதிக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த புதன் பகவான் நீசமானாலும் நீச பங்கத்தை அடைந்து உங்கள் ராசியை பார்க்கின்ற காரணத்தால் இந்த தகவல் தொடர்பு துறையில் இருப்பவர்களுக்கு திடீர் இடமாற்றங்கள் அல்லது திடீர் ப்ரமோஷன் கிடைக்கக்கூடிய தன்மை இதுவரை ஒரு ரெண்டு மூன்று மாதங்களாக அப்ளை பண்ணி ஒரு நல்ல வேலை கிடைக்காத கன்னிராசி என்பவர்களுக்கு நிச்சயமாக இந்த மாதத்தினுடைய பிற்பகுதியில் அதாவது தேதிக்கு அப்புறம் நடக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாக தென்படுகிறது அதிபதியாக சந்திர பகவான் இந்த மாதத்தின் தொடக்கத்தில் நான்காம் இடத்தில் அமர்ந்து கொண்டு குருவின் பார்வை பெற்றிருப்பதும் சிறப்பை ஏற்படுத்தும் எட்டாம் இடத்தில் குரு பகவான் அமர்ந்து கொண்டு பனிரெண்டாம் இடத்தை பார்க்கின்ற காரணத்தால் யாரு வேலை அதாவது உங்களுடைய சொந்த ஊரிலேயே நீங்கள் நாங்கள் வேலை பார்க்கணும் என்று அப்ளை பண்ணி காத்துக்கொண்டு வேலை கிடைக்காதவர்களுக்கு நீங்கள் அதர் ஸ்டேட் அதர் டிஸ்ட்ரிக்ட் அல்லது அதர் கண்ட்ரியில் நீங்கள் அப்ளை பண்ணிங்கன்னா நிச்சயமாக வேலை கிடைக்கக்கூடிய தன்மை சொந்த ஊரை விட்டு வெளியில் உங்களுக்கு வேலை கிடைக்கக்கூடிய அனுகூல வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் இருக்கிறதுனால வெளிநாட்டுக்கு போய் வேலை பார்க்கணும் என்கின்ற எண்ணத்தில் இருக்கின்றவர்களுக்கு அந்த எண்ணங்கள் ஈடேறக்கூடிய வகையில் சிறப்பாக இருக்கிறது இந்த மாதம் அப்படின்னு சொல்லணும் அப்போ வெளிநாட்டு தொடர்புகள் வெளிநாட்டு வேலை அல்லது வெளிநாட்டினுடைய ஏற்றுமதி இறக்குமதி இம்போர்ட் எக்ஸ்போர்ட் இந்த மாதிரி தொடர்புகள் அல்லது வெளிநாட்டிலேயே ஏற்கனவே நான் இங்கிருக்கிற அங்கே நல்ல செட்டில் ஆகிறாங்கிறவங்க அங்கே செட்டில் ஆகக்கூடிய வாய்ப்புகள் ஸோ அத்தனையும் இந்த காலகட்டம் சிறப்பாக இருக்கிறது அப்படின்னு சொல்லணும் அப்போ என்ன ஆறு ஏழு எட்டுலேயே இருக்கிறதுனால ஒரு வழிகளை கொடுத்து நிச்சயமாக உங்களுக்கு நினைத்த காரியங்கள் ஜெயமாகக்கூடிய தன்மையும் ஏற்படுத்தும் என்ன ராகு கேதுக்கள் உங்கள் ராசியில் ஏழாம் இடத்தில் இருக்கிறதுனால கொஞ்சம் யோசித்து எந்த ஒரு விஷயமாகாலும் கொஞ்சம் யோசித்து செய்யணும் சனி செவ்வாய் இருக்கிறதுனால கொஞ்சம் கோபம் ஆக்ரோஷம் என்பது அதிகமாக வெளிப்படும் எடுத்தோ கௌத்தம் செய்யாமல் வேலையை திடீர் என்று கோபப்பட்ட ஆக்ரோசப்பட்ட கொடுக்கப்பட்டு வேலையை விட்டுவிடக் அப்படிங்கிறதையும் ஞாபகத்தில் வைத்து கொள்ளுங்கள் ஒரு நல்ல தெய்வ வழிபாடு அப்படின்னு எடுத்துக்கொண்டால் இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு அந்த உங்களுடைய தன காரகன் என்று சொல்லக்கூடிய அந்த குரு பகவான் எட்டாம் இடத்தில் இருக்கிறனாலையும் குழந்தை காரகன் என்று சொல்லக்கூடிய குரு பகவான் எட்டாம் இடத்தில் இருக்கிறதுனால ஒவ்வொரு வியாழக்கிழமை என்று தட்சிணாமூர்த்தி சென்று வழிபடுவதும் இந்த ராகு கேதுக்களினுடைய கணக்கில் வீட்டை உங்கள் ராசி லக்னத்தோட தொடர்பு இருக்கிறதுனாலையும் நீங்கள் எங்கே வெளியில் போனாலும் சரி விநாயகமூர்த்தி சென்று வழிபடுவதும் ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமை என்று அம்மனை சென்று வழிபடுவதும் அனைத்து விதத்திலும் உங்களுக்கு சால சிறந்தது என்கிறத உறுதியாக சொல்லலாம்